எங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி. அதுக்கு இந்த குண்டானை வச்சு ஐம்பது எண்ணெய்க்கு மேலே சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கிறேன். வாசனை எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது, அதனால் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இது வந்து அரை கிலோ சிக்கன், அரை கிலோ ரைஸு போட்டு செய்கிறது. கொஞ்சம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் முக்கால் கிலோ கிட்டக்க போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே போட்டிங்கன்னா ரைஸு நல்லா இருக்காது. அது மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு பெரியவங்க சாப்பிட்டா ஒரு நாலு பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு செய்கிறேன். இப்போ வந்து கறி மசாலா பொடி வீட்டிலே நுணுக்கி வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நிறையா ஜாமான் போட்டு, கிராம்பு, ஏலக்காய், இலை, பெரிய ஜீரகம், இந்த ஸ்டார் பூவு, இன்னும் அந்த சகப்பு சகப்பாக பூ மாதிரி இருக்கும், அது மறந்து போயிட்டேன் பேர். அந்த பூவு எல்லாம் போட்டு நுணுக்கி வச்சுருக்கேன். அந்த ஜாமான் தான் இப்போ போட்டுக்கிட்டேன். ஒரு ஸ்பூனு ஃபுல்லாக நல்லா வாசமாக நல்லாயிருக்கும் பிரியாணி. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டேன். வெங்காயம் நல்லா வதக்கிட்டேன். தக்காளி போட்டுக்கிறேன். இது ஒரு பெரிய தக்காளியாக மூணு தக்காளி போட்டு இதையும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ உப்பு போட்டுக்கிறேன் பிரியாணிக்கு. புதினாவும் மல்லியும் அலசி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். புதினாவும் மல்லியும் நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும், அதுவும் போட்டிருக்கேன். எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும் தக்காளியெல்லாம். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். சின்ன ஸ்பூனால் ஒரு மூணு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதெல்லாம் நல்லா வ வதக்கியாச்சு. இப்போ வந்து சிக்கன் போட்டிருக்கேன். இது அரை கிலோ சிக்கனு. இப்போ இதில் வந்து பிரியாணி மசாலா, இது இது வெறும் மிளகாத்தூள், அதையும் இதிலே போட்டுக்கிறேன்.
இது வந்து வீட்டில் வர கொத்தின தயிர், அதையும் அதை ஊற்றிக்கிறோம். நல்லா புளிப்பு தயிர். எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். நல்லா வதக்கி அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு பங்கு அரிசிக்கு ரெண்டு பங்கு தண்ணி. இப்போ பிரியாணிக்கு தாளித்து ஊற்றுனது நல்லா கொதிக்குது. இப்போ அரிசி போட்டுக்க போகிறேன். இது கர்நாடகா பொன்னி தான். எங்கள் வீட்டில் தான் போடுவோம். சூப்பராக இருக்கும் பிரியாணி. குண்டானில் தான் செய்வோம். இப்போ அரிசி போட்டுக்கிறேன். சிக்கன் பிரியாணிக்கு இப்போ வந்து மிளகும் ஜீரகமும் நுணுக்கி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் போட்டுக்கணும், நல்லாயிருக்கும். நாங்கள் போடுவோம் சிக்கன் பிரியாணினாவே மிளகு ஜீரகம். இதால் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இடிச்சு இப்போ தோசைக்கல்ல அடியில் வச்சு டம் போட்டிருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் இல்லாட்டினா கால் மணி நேரம். தோசைக்கல் நல்லா சூடானோன்னா சிம்மில் வச்சு போட்டுடணும். நல்லா வெந்துருச்சு பிரியாணி. இப்போ நெய் ஊற்றிக்கிறேன். பிரியாணி ரெடி ஆயிட்டு. எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். இந்த பிரியாணி செஞ்ச வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.